அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. Coimbatore மாவட்டம்ல இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்குறதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து Coimbatore மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு, பொள்ளாச்சி ரோட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி Coimbatore மாவட்டம் பொள்ளாச்சி ரோடுக்கிட்ட panigampatti அப்படிங்கிற இடத்துல இருக்குது. panigampatti bus ஸ்டாப்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. EB connection இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் நியர்பையாக இருக்குது. DTCP அப்ரூவலும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இடம் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணித்தரதா சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,49,000 முதல் 1,59,000, அதாவது முன்னாடி பின்னாடி அது மாதிரி இடத்துக்கு தகுந்தது போல் அவங்க வந்து சென்ட்டோட விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Coimbatore மாவட்டம் பொள்ளாச்சி ரோட்கிட்ட panigampatti அப்படிங்கிற இடத்துல அங்கீகரிக்கப்பட்ட வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ண தெரியாமல் சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறீங்க. வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா நம்பர் இருக்கும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.